வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். விக்கிரவாண்டி தேர்தல்னு இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. வேகமாக வேலை. ஒவ்வொரு கட்சியில் இப்போ திமுகவில் ஒரு ஆள் பாட்டாளி மக்கள் கட்சியில் நிற்கிறாங்களா, அவங்க இப்போ பிஜேபி கூட்டணியில், அதுபோல் ஏடிஎம்கே நிற்கிறாங்க. இப்போ ரெண்டு மாதத்துக்கு இருக்கா இப்போ தேர்தலையே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வேற நிர்வாகம் பார்க்குறதா இல்லையா? ராமதாஸ் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார், இடைத்தேர்தலெல்லாம் வைக்க வேணாம், ஏன்னா யாராவது செத்து போனால் ஒரு வீட்டுக்கு நான் முப்பதாயிரம் இருபதாயிரம் கிடைக்குது, ஓட்டுக்கு நாலாயிரம் மூவாயிரம் கொடுக்குறாங்க. எப்படா எம்எல்ஏ பூரா சாவாங்க, நம்ம தேர்தலில் எப்படா இடைத்தேர்தல் வரணும் அப்படின்னு சாமி போடுறாங்க எல்லா பொதுமக்களும் அப்படின்னு ராமதாஸ் அன்னைக்கு சொன்னார். ஆனால் அவர் சொன்னதோடு சரி, திருப்பி அதை வலியுறுத்தலை. திருப்பி இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் வருதுல, திமுகவுக்கே நீங்கள் அதை எந்த தொகுதியில் எம்எல்ஏவா இருந்தாங்களோ எந்த கட்சியில் எம்எல்ஏ இருந்தாலும் அவங்ககிட்டே எம்எல்ஏ ஒப்படைச்சிருங்க, அப்படி ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு ராமதாஸ் சொன்னார். இதை வந்து பரிசீலிக்கிறதா கூட இந்திய தேர்தல் கமிஷனா இந்திய அரசாங்கம் வந்து சொன்னாங்க. ஆனால் கடைசியில் அதை அப்படியே விட்டுப்புட்டாங்க. இவர் அந்த ஒரு வார்த்தை பேசுனதோட திருப்பி அதை அழுத்தி பேசல. எங்கேயும் போராட்டங்கிறாட்டம் பாராளுமன்றத்தில் அன்புமணி பேசுன மாதிரி எனக்கு தெரியல. சட்டசபையில கூட பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள் கூட நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களும் பேசுன மாதிரி தெரியல. இதுல இருந்து என்ன தெரியுது? பேருக்கு பேப்பர்ல அறிக்கை விட்டிருக்கீங்களே ஒழிய ஆக்கப்பூர்வமான வேலை கிடையாது. ஆக்கப்பூர்வமான வேலைன்னா பாராளுமன்றத்தில் பேசணும்ல, சட்டசபையில பேசணும்ல, அல்ல போராட்டம் பண்ணணும்ல, ஆர்ப்பாட்டம் நடத்தணும்ல. ஏ இங்க பாப்பா இடைத்தேர்தல் இனிமே வைக்காத, எல்லா எம்எல்ஏ செத்து போறேன்னு பொதுமக்கள் சாமி கும்பிடுறேன். ஏன்னா நம்மகிட்ட நாலாயிரம் மூவாயிரம் கிடைக்கும் ஓட்டுக்கு, ஒரு ஓட்டு ஒரு வீட்டுக்கு அஞ்சு ஓட்டு இருக்கு, அது மூணு பதினஞ்சாயிரம் கிடைக்குது. அதனால நல்லா இருக்கக்கூடிய எம்எல்ஏ பூரா, கொஞ்சம் வயசு எம்எல்ஏ பூரா எந்த சுத்துலையும் சாகனமுடா கடவுளேன்னு கோயில போய் வேண்டேன். அந்த அளவுக்கு நாடை சீர் கொள்ளையடிச்சு வச்சிருக்கியா, நாடை கெட்டு கெடுத்து வச்சிருக்கீங்களா வாக்காளர்கள் அப்படின்னு ராமதாஸ் சொன்னார். ஆனா அதை இந்த அரசியல் கட்சியும் கேட்கல, இவரும் அதை திருப்பி வலியுறுத்தவும் இல்லை. இப்ப திருப்பி விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல் வந்துருச்சு. அந்த தேர்தல் அந்த அஞ்சு எம்எல்ஏ புகழேந்தி இருந்தது இறந்து போனார். இன்னும் ரெண்டு வருஷம் ஆட்சி இருக்கு திமுக ஆட்சி. இந்த ரெண்டு வருஷத்துக்கு இப்ப இடைத்தேர்தல் ஆரம்பிச்சு இந்த வேலையை ஆரம்பிச்சு இப்பத்தே பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு பத்து நாள் ஆகுது. இந்த கிளம்பிட்டே திருப்பி இடைத்தேர்தலான்னு பத்து நாளைக்கு இருக்கா தேர்தலே காலத்தை ஓட்டிடலாம் நினைக்கிறீங்களா எல்லாருமே? நிர்வாகம் பண்ண வேணாமா? நாட்டில் உள்ள அரசாங்கம் நிர்வாகம் பண்ண வேணாமா? இதுலயே நீ கவனம் போக வேண்டியது. ரோடு ஓடுறேன், ஐயாயிரம் கொடுக்குறேன் ஓட்டுக்கு, பத்தாயிரம் கொடுக்குறேன், அவரா நானா எல்லா வேலையும் நீ அங்கேயே முடங்கி போவோம். அங்கே ஐம்பதாயிரம் கொண்டு வர, ஒரு லட்சம் கொண்டு வர, இதே வேலையா உங்களுக்கு? இதே வேலையா அப்ப அரசாங்க உங்களுக்கு யாருமே வலியுறுத்த மாட்டீங்களா? திமுக விட்டுருங்க, அந்த எம்எல்ஏ எல்லாரும் வித்ரா பண்ணுங்க, இல்ல வாபஸ் வாங்கியா, அப்பத்தே அது முடிவாகும். நீ என்ன பண்ற? ராமதாஸ் என்ன சொன்ன நிக்கல, நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன்? அந்த தொகுதியில எம்எல்ஏ இருந்தா அந்த கட்சிக்காரன்ட்டே விட்டுருங்க, அவன் யாரை வேணா போட்டுக்கிற எம்எல்ஏவா, இடைத்தேர்தல் வேணாம் அப்படின்னு நான் வலியுறுத்தணும் இல்ல. அப்புறம் நீ திருப்பி தேர்தல் வைக்கிற அப்படின்னு ராமதாஸ் வித்ரா பண்ணுங்க. முதல்ல தேர்தல் நிக்காதீங்க, முதல்ல எல்லா கட்சியுமே நிக்காதயா, நீ ஏமாத்திரல எல்லாரையும். பொதுமக்கள் காசை வந்து நாயா பேய பண்ணிக்கிறீங்களா நீங்க எல்லாரும்? பத்து நாளைக்கு இருக்கா தேர்தல் வர, மாசத்துக்கு ஒரு தேர்தல் வர, இப்படி தேர்தல் நேரத்தையே போட்டுக்கிறா நிர்வாகம் எப்படி நடத்துறது நாட்டுல? இது ஏத்துக்கிற முடியாதப்பா, ஒத்துக்கிற முடியாது. பூரா பேர் மோசடியா திட்டம் திட்டி எல்லாரும். என்ன என்ன கட்சி வச்சு நடத்துற எல்லாருமே? நிப்பாட்டியா இடைத்தேர்தல் நீ ஒண்ணு ஜெயிச்சுட்டா என்ன பண்ணிட்டு போற? நாங்க கேக்குற பாட்டாளி மக்கள் இது ஜெயிச்சுட்டியா என்ன பண்ணிட்டு போற? சட்டசபையில பேத்து வேற இடத்த பக்கம் கொண்டு வச்சிருக்கியோ? அது ஒன்னும் உங்களால செய்ய முடியாது. சரி, திமுக ஜெயிச்சிருச்சு என்ன பண்ண போறாரு? ஒண்ணும் இல்ல. உரிமை இங்க கேட்டா அந்த இதுல சட்டம் ஆறு மாதத்துக்குள்ள நடத்தணும். சட்டமே சட்டம் வேணாம், நீயே இருந்துக்கிற சொல்லியா சொல்லியாச்சுலப்பா. ஏய், ஆளுங்கட்சியில அந்த அந்த தொகுதியில எது ஏற்கனவே இருந்த எம்எல்ஏ எந்த கட்சியோ அந்த கட்சிக்கார வச்சுட்டு போட்டோம், யாரை வேணா நீ ஒரு ஆள் அறிவிச்சு எம்எல்ஏன்னு அப்படி சட்டம் ஏத்துங்கன்னு தானே நம்ம சொன்னோம்.
அதை விட்டுவிட்டு சும்மா எதுக்கு எடுத்தாலும் தேர்தல், எதுக்கு எடுத்தாலும் பிரச்சாரம், எதுக்கு எடுத்தாலும் தடை, எதுக்கு எடுத்தாலும் ஐம்பதாயிரம் கொண்டு வர பொதுமக்களுக்கு அவசியம் ஏற்படுத்தி மொத்த நிர்வாகம் பாதிக்குதப்பா. ஓட்டுக்கு ஐம்பதாயிரம், ஓட்டுக்கு ஐயாயிரம், நாலாயிரம், ஒரு வீட்டுக்கு நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் செலவழிக்கிற அளவுல நாடை கொண்டு விட்டு அப்புறம் அடுத்த தொகுதியில கெட்டு போவான்ல, அடுத்த அடுத்த இடத்துல கெட்டு. அதனால அந்த தொகுதியில இடைத்தேர்தல் வர்ற முதல்ல நிப்பாட்டுங்க. அவங்க நிப்பாட்டலைன்னா நீங்க நிப்பாட்ட வைங்க, எல்லா கட்சியும் போட்டியிடாத, பேர் பேர்ல தானே பேசுற, இது வேணாமியா, நாங்க ஆரம்பத்தில் சட்டம் கொண்டு வாயத்தானே எல்லாத்துக்கும் சுருக்குங்க. பொழுதனைக்கு இப்ப நீங்க போட்டிடுறீங்க, திருப்பி இந்த சட்டமே வராது, திருப்பி இடைத்தேர்தல் ஆசியத்தால் வரும். அப்புறம் இதை வெளியே பேச வேணாமே, நீங்களே உங்களை பாட்டு நீங்களே தேர்தலை சந்திச்சு போயிட்டே இருக்க வேண்டியானே. நாடு நிர்வாகம் பாருங்கப்பா, நாடை முன்னேற்ற வழியை பாருங்கப்பா. எதுக்கு எடுத்தாலும் தேர்தல், எதுக்கு எடுத்தாலும் இடைத்தேர்தல் இப்படி சொல்லிக்கிட்டு காசுகளை கொடுத்து ஜனங்களை கெடுக்காம சும்மா தேவையில்லாம உங்க பழத்தை பாக்குறதுக்கு நாங்களா கிடைச்சா, பொதுமக்களை கிடைச்சா, எதுக்கு எடுத்தாலும் நாலு மாசம் மூணு மாதத்துக்கு இருக்கா, இது சரியா வராது. எல்லா தேர்தலும் எல்லா திமுக தவிர எல்லாரும் கே எல்லா போட்டியில இருந்து விலகிக்கா.